அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. நாளைய தினம் 10/1/2025 வெள்ளிக்கிழமை, இந்த வருடத்தோட முதல் வைகுண்ட ஏகாதசி. ஏற்கனவே நம்முடைய சேனலில் நான் சொல்லியிருக்கிறேன், இந்த வருடம் 2 வைகுண்ட ஏகாதசிகள் வருது. முதல் வைகுண்ட ஏகாதசி நாளைய தினம், இரண்டாவது வைகுண்ட ஏகாதசி இந்த வருடத்திலேயே டிசம்பர் மாதம் 30ஆம் தேதி வருகின்றது. ஸோ ஒரு வருடத்தின் தொடக்கத்திலும் அந்த வருடத்தின் முடிவிலும் நம்ம பெருமாளை வழிபட்டு அவனுடைய பாதங்களை தொழும்பொழுது நிச்சயமாக இந்த ஆண்டும் பிறக்கக்கூடிய அடுத்த ஆண்டும் நமக்கு மிக மிக நல்ல ஆண்டாக இருக்கும். அதில் நம்ம எந்தவித சந்தேகமும் பட தேவையில்லை. ஏற்கனவே நாளைய தினம் நாம் செய்ய வேண்டிய விஷயங்கள் என்னென்ன அப்படிங்கிறத பல பதிவுகளாக நான் உங்ககிட்ட பகிர்ந்துட்டு தான் இருக்கிறேன். எது உங்களால் செய்ய முடியுமோ, எந்த பொருள் உங்ககிட்ட கிடைக்குதோ அதை வச்சு அந்த வழிபாடுகளை நீங்கள் நாளைக்கு செஞ்சாலே போதுங்க. எல்லாத்தையும் விட உங்களுடைய உண்மையான பக்தி மட்டும்தான் இறைவன் எதிர்பார்ப்பார். இதை செய்யுங்க அதை செய்யுங்க அப்படின்ட்டுலாம் இதை செஞ்சாதான் நான் உங்களுக்கு அருள் புரிவேன் அப்படின்னு இறைவன் ஒருபொழுதும் சொன்னதில்லை. நம்முடைய மன திருப்திக்காக சில பொருள்களை நம்ம பயன்படுத்தும் போது நமக்கு பலன் அப்படிங்கிறது கூடுதலாக கிடைக்கும், விரைவாக கிடைக்கும். அதனால தான் நிறைய விஷயங்களை நான் உங்ககிட்ட பகிர்ந்துட்டு இருக்கிறேன். இப்போ இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறது, எல்லாராலையும் ஏகாதசி விரதத்தை கடைபிடிக்க முடியாது. ஏன்னா ஒரு விரதம் கடைப்பிடிச்சோன்னா அதை நம்ம முழுமையானதாக அதை கடைபிடிக்கணும், நேர்மையானதாக கடைபிடிக்கணும். அதாவது 3 நாட்கள் அதை சேர்த்து கடைபிடிக்கணும். அப்படி இல்லாட்டினா கூட நாளைக்கு ஒரு நாள் விரதத்தை கடைபிடிக்கலாம். பட் எல்லாராலையும் அதை மாதிரி பண்ண முடியாது. அப்படி நீங்கள் விரதத்தை கடைபிடிக்க முடியாவிட்டால் கூட இந்த ஒரு மந்திரத்தை நாளை உங்களுக்கு எத்தனை முறை உங்களால் உச்சரிக்க முடியுமோ அத்தனை முறை நீங்கள் உச்சரிங்க. அவ்வளவு சக்தி வாய்ந்த ஒரு மந்திரம் இப்போ நான் உங்ககிட்ட பகிர்ந்துக்கக்கூடிய மந்திரம். அது மட்டும் இல்லாமல் எல்லா விசேஷ நாட்களிலும் இறைவனை வழிபடக்கூடிய சிறப்பான நாட்களில் நம்ம காலையில் குளிக்கும்போது குளிக்கின்ற தண்ணீரில் நாம் சில பொருட்களை சேர்த்து குளிக்கும்பொழுது அன்றைய தினம் நாம் செய்யக்கூடிய அந்த பூஜையோட பலன், நாம் சொல்லக்கூடிய அந்த மந்திரத்தினோட பலன், நாம் ஏற்றக்கூடிய தீபத்தின் பலன், இது எல்லாம் நமக்கு முழுமையாக கிடைக்கும். ஏன்னா நமக்கு தெரியாமலேயே நம்முடைய உடம்புல ஏதாவது எதிர்மறை ஆற்றல்கள் இருக்கும். அதெல்லாம் அப்பப்போ நம்ம எடுத்துடணும். நம்ம குளிக்கிறது மேலோட்டமாக குளிக்கிறோம். எப்படி நம்மளுடைய வீடை உப்பு கல் போட்டு மாப் பண்ணுறோமோ, இல்லை அதுக்குரிய கிளீனர் போட்டு மாப் பண்ணுறோமோ, அதே மாதிரியே நம்ம குளிக்கும் தண்ணீரில் சில பொருள்களை கலந்து குளிக்கும் பொழுது நம்முடைய உடல் முழுமையாக சுத்தமாகும். அந்த வகையில் நாளைக்கு நீங்கள் உங்களுடைய குளிக்கிற தண்ணீரில் அவசியம் சேர்க்க வேண்டிய மிக மிக முக்கியமான ஒரு பொருள் ஒரு துளி பச்சை கற்பூரம். இந்த ஒரு துளி பச்சை கற்பூரத்தை நீங்கள் குளிக்கிற தண்ணீரில் சேர்த்துக்கோங்க. சில பேர் கல்லுப்பு சொல்லுவாங்க, மஞ்சள் தூள் சொல்லுவாங்க, அதையும் நீங்கள் சேர்த்துக்கலாம். பட் ஆனால் ஒரு துண்டு பச்சை கற்பூரம் சேர்த்து நம்ம அந்த குளிக்கிற தண்ணியில் மேலுக்கு குளித்தாலும் சரி அல்லது தலைக்கு குளித்தாலும் சரி, நமக்கு வந்து ஒரு நல்ல புத்துணர்ச்சியை, ஒரு தனவசிய சக்தியை அது வந்து ஏற்படுத்தும். அதனால நாளைக்கு காலையில் அவசியம் இதை எல்லாருமே ஃபாலோ பண்ணுங்கங்க. இந்த பதிவை நீங்கள் பார்த்துட்டு இருக்கும்போதே உங்கள் தெரிஞ்ச அனைத்து நண்பர்கள், உறவினர்கள் எல்லாருக்கும் இதை ஷேர் பண்ணுங்க. ஏன்னா நாளைக்கு வந்து வருடத்திலேயே ரொம்ப ரொம்ப சிறப்பான நாள். பெருமாளுடைய அருளை பெறுவதற்கு ரொம்ப சிறப்பான நாள். அவருக்கு மிக பிடித்த பொருள் வந்து இந்த பச்சை கற்பூரம். ஸோ இந்த பச்சை கற்பூரத்தை நம்ம ஒரு சிட்டிகை, ஜஸ்ட்டு ஒரு சிட்டிகை நீங்கள் ஒரு பக்கெட் தண்ணியில் போட்டுட்டு நீங்கள் குளிக்கும்பொழுது அவ்வளவு நன்மைகள் உங்களுக்கு உண்டாகுங்க. இப்போ நிறைய பேருக்கு உடல் நலம் சரியில்லாததுனால முழு விரதம் கடைபிடிக்க முடியல. அப்படிப்பட்டவர்கள் நாளைக்கு உங்கள் வீட்டிலே இருந்து அவருடைய நாமத்தை உச்சரிக்கலாம். ஏன்னா நாமங்கள் அப்படிங்கிறது இறைவனை வழிபடுவதை காட்டிலும் அவர்களுடைய நாமங்களை நம்ம உச்சரிக்கும் பொழுது அவருடைய அருள் நமக்கு அதே அளவே கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. ஏன்னா நாமங்களுக்கு அவ்வளோ சக்தி உண்டு. ஏன்னு கேட்டிங்கன்னா, திரௌபதி தன்னுடைய துயில் உரியும் பொழுது யார் யாரையோ கூப்பிட்டு பார்த்தாங்க. கடைசியாக அவரை காப்பாற்றியது அவர் வந்து அவங்க வந்து யார் பேரை சொன்னதும் அந்த துயில் வந்து நீண்டிக்கிட்டே போச்சு அப்படின்னு கேட்டிங்கன்னா, கோவிந்தா அப்படிங்கிற அந்த நாமம். அந்த நாமத்தை சொன்னதும் கண்ணா அப்படின்னு சொன்னதுக்கு அப்புறம்தான் அவங்களுடைய மானம் காப்பாற்றப்பட்டது. நாளைய தினம் நீங்கள் குளிச்சு முடிச்சுட்டு, அதாவது சுத்தபத்தமாக இருப்பவர்கள் குளிச்சு முடிச்சுட்டு சொல்ல வேண்டிய, உச்சரிக்க வேண்டிய மிக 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 சக்தி வாய்ந்த மந்திரம் இப்போ நீங்கள் பார்க்கக்கூடிய மந்திரம். இந்த மந்திரத்துக்கு பெயர் விஷ்ணு காயத்ரி மந்திரம். இது ஒரே ஒரு மந்திரம்தான். இந்த ஒரு மந்திரத்தை நீங்கள் உச்சரிக்கும் பொழுது மூன்று மிக முக்கியமான, பெருமாளுக்கு பிடித்த மூன்று மிக முக்கியமான மந்திரங்களோட சக்தி இந்த மந்திரத்தை ஒரே ஒரு முறை நீங்கள் உச்சரித்தாலே போதும், நீங்கள் நினைத்தது எல்லாம் நடக்கும். இந்த மந்திரத்தை தினமும் உச்சரிக்கலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, தினம்தோறும் கூட உச்சரிக்கலாம். சில பேர் இந்த மந்திரத்தோட மகத்துவம் தெரியாமலே இதை உச்சரிச்சிட்டு இருப்பாங்க. அவங்கெல்லாம் புண்ணியம் செய்தவர்கள். இந்த மந்திரத்துக்கு விஷ்ணு காயத்ரி மந்திரம், நாராயணாய வித்மஹே வாசுதேவாய தீமஹி தன்னோ விஷ்ணு பிரசோதயாத், இந்த மந்திரம் தாங்க. இதில் என்னென்ன மந்திரங்கள் அடங்கி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாராயண மந்திரம், ஓம் நமோ நாராயணாய நமக, அந்த மந்திரம் அடங்கியிருக்குது. அதுக்கப்புறம் வாசுதேவாய மந்திரம், ஓம் நமோ பகவதே வாசுதேவாய, அந்த மந்திரம். அதுக்கப்புறம் விஷ்ணு மந்திரம் அடங்கியிருக்குது, ஓம் நமோ விஷ்ணுவே நம அப்படிங்கிற அந்த மந்திரம். ஆக மூன்று மந்திரங்களோட பலன் வந்து நமக்கு இந்த ஒரு மந்திரத்தை உச்சரிப்பதன் மூலம் கிடைக்கும். இப்போ சில பேர் யோசிக்கலாம், நான் இந்த பதிவை வந்து நான் லேட்டாக தாங்க பார்த்தேன், இப்போ மாலை நேரம் ஆயிடுச்சு அல்லது இரவு நேரம் ஆயிடுச்சு, நான் உச்சரிக்கலாமா? நிச்சயமாக உச்சரிங்க. இது ஒரு முறை நீங்கள் உச்சரித்தாலே அவ்வளவு புண்ணிய பலன்கள் நமக்கு கிடைக்கும். எதுக்காக இந்த வைகுண்ட ஏகாதசி விரதம்? நம்முடைய பாவங்கள் அனைத்தும் நீங்கி, நம்முடைய தோஷங்கள் அனைத்தும் நீங்கி புண்ணியம் கிடைக்கணும். புண்ணியம் கிடைச்சதுன்னா மறுபிறவி அப்படிங்கிறதே நமக்கு இருக்கவே இருக்காது. நம் போய் இறைவனோட ஐக்கியமாகிறது. அதை தான் வந்து வைகுண்ட ஏகாதசி சொர்க்கவாசல் திறப்பு அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த மந்திரத்தை தயவு செஞ்சு ஒரே ஒரு முறை நாளைய தினம் நீங்கள் உச்சரித்து பாருங்கள். அவ்வளவு நல்ல பலன்கள் உங்களுக்கு, கோடி புண்ணியங்கள், கோடி நன்மைகள் உங்களுக்கு கிடைக்குங்க. நம்ம சில பதிவுகள் பணம் சார்ந்து போடுறோம். ஆனால் இந்த மாதிரியான மந்திரங்கள் நீங்கள் உச்சரிக்கும் பொழுது உங்களுக்கு வந்து புண்ணியங்கள் வந்து சேரும். இந்த மந்திரத்தின் மூலமாகவே நீங்கள் புண்ணியத்தை அடையலாம். எந்த தானம் பண்ண வேண்டாம், எதுவுமே பண்ண வேண்டாம். ஜஸ்ட் இதை மட்டும் நீங்கள் ஒரு முறை நாளை உச்சரிங்க. ஆனால் சுத்தபத்தமாக இருக்கும் பட்சத்தில் மட்டும்தான் நீங்கள் இதை உச்சரிக்கணும். நீங்கள் வீட்லேயும் உச்சரிக்கலாம், அல்லது கோயிலுக்கு போயிட்டு அங்கே ஒரு அமைதியான இடத்துல அமர்ந்து உங்களால் எவ்வளோ கவுண்டிங்ஸு, இத்தனை முறை தான் சொல்லணும் அப்படின்லாம் எந்தவித அவசியமும் இல்லை. உங்களால் முடிந்த அளவு இதை நீங்கள் சொல்லிக்கிட்டே இருங்க. நிச்சயமாக நல்ல பலன் அப்படிங்கிறது உங்களுக்கு கிடைத்தே தீருங்க. அது மட்டும் இல்லாமல் நாளைக்கு நம்ம அனைவரும் செய்ய வேண்டிய மிக முக்கியமான விஷயம், அதையும் நம்ம கடைபிடிக்கணும். என்ன விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளை நீங்கள் யாரிடமும் வாக்குவாதங்களில் ஈடுபடாமல் அமைதியை காப்பது அப்படிங்கிறது நாளைக்கு நம்ம செய்யக்கூடிய பூஜைகளோட பலனை இன்னும் நமக்கு முழுமையாக தரும். அதனால் ஏதாவது உங்களுக்கு பிரச்சனை வருது அப்படின்னு தெரிஞ்சதுன்னா நீங்கள் அந்த இடத்த விட்டு நகர்ந்து போயிடுங்க, அல்லது அமைதியாக இருந்துருங்க. யாருக்கிட்டையும் எக்காரணத்தை கொண்டும் வார்த்தைகளை விடாதீர்கள். நாளைய பொழுது நமக்கு நல்ல பொழுதாக, பெருமாளை வழிபடக்கூடிய ஒரு நல்ல நாளாக அமையணும் அப்படிங்கிறத நம்ம எல்லாருமே இன்றைக்கே வந்து நம்ம மனசில் அதை வந்து வச்சுக்கணும். ஸோ இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா கட்டாயமாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் this video. நன்றி.